கவிதையின் தலைப்பு கண்ணாடி. முன்பை விட அதிகமாய் உரையாடுகிறாய், அதிகம் சிரிக்கிறாய், அழகிய கவிதைகள் படைக்கிறாய், அதிக மகிழ்வாய் இருப்பதாய் காட்சிப்படுத்துகிறாய், வெகு எளிதாய் இயல்பு நிலைக்கு மீண்டுவிட நினைக்கிறாய். நாளின் சுமைகளை கலற்றிவிட்டு பகலெல்லாம் அணிந்திருந்த ஒப்பனையை இரவின் கண்ணீரில் சுத்தமாக கழுவி கண்ணாடியில் முகம் பார்க்கிறாய். அடிப்பட்ட நாயின் அடங்கும் கடைசி துடிப்பிற்காய் காத்திருக்கும் சவக்கலை அப்பி கிடப்பது அப்பட்டமாய் தெரிகிறது. சிலுவை. கண்களால் கொஞ்சம், உதடுகளால் கொஞ்சம், விரல்களால் கொஞ்சம், மனதால் மிச்சம். பேசி தீர்ந்து போனதா நேசம்? தருவதற்கோ பெறுவதற்கோ ஏதும் இல்லை என்றானதோ? முகம் பார்க்க முடியாது கூசி நிற்கிறது தேகம். முதுகோடு முதுகுரசி கைகள் பிணைத்த நாம் நமக்கான சிலுவையை சுமந்து கொள்கிறோம். என் சிலுவை நீயாக, உன் சிலுவை நானாக சிறகுதிர்த்த ஆசைகளை அதில் அறைந்து கொள்கிறோம். மனோஹரி.